ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 7 வரை ஒவ்வொரு வருடமும் உலக தாய்ப்பால் தினமா நாம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டின் புள்ளி விவரப்படி இந்தியாவில் கிட்டத்தட்ட 54% தாய்மார்கள் தான் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 46% பேர் வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழகு கெட்டு போயிடும் அப்படின்ற ரீசன்லாம் இல்லை. அதிகப்படியான வேலையின் காரணமாக பெண்கள் வெளியில செல்றதுனாலையும் வெளிநாட்டுக்கு செல்வதனாலையும் அதிகப்படியான வேலை பளு காரணம், மன அழுத்தம், பால் சுரக்காத காரணம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் தான் வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பாலை வந்து குழந்தைக்கு கொடுக்க முடியாம போகுது அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கையை வந்து உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வெளியில வேலைக்கு போயிடுறாங்க. அதாவது கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்க, கம்பெனி வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களை அங்க தூக்கிட்டு போக முடியாது. அதனால தாய்ப்பால் கொடுக்க முடியாம குழந்தைங்களை வீட்டிலே விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால அவங்க புட்டிப்பால் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இன்னும் ஒரு சில தாய்மார்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பால் சுரப்பு குறைவாக ஏற்படுது. சரி, இந்த பால் சுரப்பு குறைவாக ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான வெயிட் இல்லாம குறைவான வெயிட்ல தாய்மார்கள் இருக்கிறது. சொல்ல போனா 40 கிலோக்கு கீழே இருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பால் சுரப்பு குறைவா இருக்குன்னு வந்து மருத்துவர்கள் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்பக திசுக்கள் வந்து கம்மியா இருந்ததுன்னா, ஒரு சில லேடிஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்பகங்கள் ரொம்ப சின்னதா இருக்கும், பெரிதளவுல இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு பால் சுரப்பு மிகவும் குறைவாக இருக்கும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதே போல ஒரு சில தாய்மார்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நிச்சயம் பால் சுரப்பு குறைவாக தான் இருக்கும். அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னா சம்பந்தப்பட்ட மருத்துவர் அணுகி அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த பால் சுரப்பு அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழின்றதை அவங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி குறைவா பால் சுரக்கக்கூடிய தாய்மார்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, முதல் உணவு வகைகள்ல இவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது அதிகமா புரதம், கொழுப்பு இருக்கக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அந்த சிக்கன், மட்டன் இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பு புரதம் அதிகமா இருக்கும். மீன்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன் இருக்கும். ஸோ தாய்மார்கள் இந்த சுறா புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மீனை வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா தாய்மார்கள் வந்து இயல்பாவே பால் சுரப்பு அதிகமா இருக்கும். இந்த தாய்ப்பாலை கொடுக்க தவறிய குழந்தைகளுக்கு என்ன நடக்கும்னு வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே ஞாபக மறதி அதிகமா இருக்குங்க. ஸோ ஞாபக மறதி குறைஞ்சாவே, நினைவாற்றல் குறைஞ்சாவே அந்த குழந்தை படிப்புல வந்து கவனம் செலுத்தாது, கான்சன்ட்ரேஷன் வந்து செதறும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே போல தொற்று நோய்கள் வந்து அதிகமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம காலநிலை சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த சளி, இருமல், ஃபீவர், மஞ்சள் காமாலை, மலேரியா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் நீங்க சரியா கொடுக்கலன்னா அந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குன்னா கம்பல்சரி ஒரு குழந்தைக்கு 2 வருடங்கள் வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்தாதான் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். ஒரு பக்கம் வந்து தாய்ப்பாலோட மகத்துவத்தை நம்ம சொன்னோம். ஸோ தாய்ப்பாலை தவிர்த்து புட்டிப்பால் கொடுப்பாங்க இல்லைங்களா குழந்தைக்கு, அந்த புட்டிப்பால்ல இருக்கக்கூடிய டிஃபெக்ட், அந்த புட்டிப்பால் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதிகப்படியான புட்டிப்பால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு டிபி, அதாவது காச நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு வாந்தி, பேதி, மயக்கம் இதெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த புட்டிப்பால்னால வரும். சில குழந்தைங்களுக்கு அதிக வருடங்கள் இந்த புட்டிப்பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5வது படிக்கிற வரையிலும் கூட அந்த பையன் புட்டிப்பால் தான் குடிச்சிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா அது கேன்சர்ல கூட கொண்டு போய் விடும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை வந்து உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு புட்டிப்பாலை குறைச்சி தாய்ப்பால் அதிகப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்க தாய்ப்பாலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மலட்டுத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சிடும் பெரியவங்களானதுக்கு அப்புறம். இதெல்லாம் புட்டிப்பாலோட எஃபெக்ட் தான். அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா வெயிட் போட மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க என்னப்பா பாக்கிறதுக்கு நோஞ்சா மாதிரி இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த புட்டிப்பால் தான். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குற முறை டாக்டருங்களே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது படுத்துட்டு குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது. அமர்ந்த நிலையில, அதாவது உட்கார்ந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய இந்த மாதிரி அந்த தலையை மேல வச்சுக்கிட்டு அந்த இடுப்பு பகுதி கீழே வச்சுக்கிட்டு தான் வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் அந்த சின்ன தொண்டை குழியிலேயே அதுல வந்து அழகா அந்த தாய்ப்பால் இறங்கும். அதை விட்டுட்டு நீங்க படுக்க வச்சுட்டு தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா சில நேரத்துல தொண்டைக்குழி உள்ள நேரா போயிட்டு சிக்கிட்டு குழந்தைங்க இறந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதனால குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் கம்பல்சரி குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு அமர்ந்த நிலையில கொடுங்க. ராத்திரி 2 மணி ஆனா கூட தூக்கத்திலிருந்து எழுந்துட்டு மடியில வச்சுட்டு கொடுங்க. படுத்துட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதே போல குழந்தைக்கு பால் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை தடவை கொடுக்கணும் அத்தனை தடவை கொடுக்கணும்னா கவுண்ட் டவுன் வச்சு நல்லா எண்ணிக்கை நல்லா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காதீங்க. எப்பெல்லாம் குழந்தைய பசியில துடிக்குதோ அந்த நேரத்தெல்லாம் நீங்க தாராளமா தாய்ப்பால் கொடுக்கலாம். தாய்ப்பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்ற வரையறைகள் கிடையவே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. முக்கியமா குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன்ல இருக்கக்கூடாது. நீங்க கன்சீவா இருக்கிறப்போ எப்படி நம்மளுடைய மனசு சந்தோஷமா இருந்து நம்ம மனசையும் உடலையும் ஆரோக்கியமா வச்சுட்டு குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கிறோமோ அதே மாதிரி குழந்தைக்கு பால் கொடுக்குற தருணங்கள்ல கூட உங்க மனசை நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும். நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சுக்கிட்டாதான் குழந்தை நல்லா ஆரோக்கியமா உங்களுக்கு வந்து வளரும். அதே போல நிறைய தாய்மார்கள் பயப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு டவுட்டு, மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆஸ்துமா இருக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, நான் பஃப் எடுக்கிறேன், நான் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியுமா? அதே போல எனக்கு சுகர் இருக்கு, நான் இன்சுலின் போட்டுக்கிறேன், நான் சுகர் டேப்லெட் சாப்பிட்றேன், நான் குழந்தைக்கு வந்து அந்த தாய்ப்பாலை கொடுத்தா நான் யூஸ் பண்ற அந்த மருந்து குழந்தைக்கு போயிட்டு இருந்தா எஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா 100% எஃபெக்ட் ஆகாது. நீங்க ஆஸ்துமாக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வீசிங், அந்த பஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நோய்க்கு எதிர்ப்பு சக்தியை தவிர குழந்தையோட அந்த ஆரோக்கியத்துக்கு எந்த எதிர்ப்பும் வராது. தாராளமா நீங்க தாய்ப்பால் கொடுக்கலாம். அதே போலதான் சுகர் பேஷண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் அந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு எதனா பாதிப்பு வருமான்னு கேட்டா 100% வராது.
என்னைக்குமே தாய்ப்பால்ன்றது குழந்தைக்கு ஒரு ஆரோக்கியமான அமிர்தம் தானே தவிர அது எந்த விதத்திலையும் கெடுதல் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி டிசீஸ் இருக்கிறவங்க உங்க டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்றது இன்னும் சால சிறந்தது. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 46% குழந்தைகள் தாய்ப்பால் கிடைக்காம ஆரோக்கியமான வளர்ச்சி இல்லாம வளர்ந்துட்டு வராங்க நம்ம நாட்டுல. உலக அளவுல 62% குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் கிடைக்காம இந்த மாதிரி தவிச்சிட்டு வராங்க. ஸோ எந்த அளவுக்கு தாய்ப்பால் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு வந்து பாத்துங்க. இது மட்டும் இல்லாம உலக அளவுல தாயே இல்லாம அந்த தாய்ப்பால் கிடைக்காம இறந்து போற குழந்தைங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12% பேர். நிலவுக்கு சந்திராயன் அனுப்புறது மட்டும் மிகப்பெரிய சாதனை இல்லைங்க. பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் தாய்ப்பால் அத்தியாவசியமானது. அந்த தாய்ப்பால் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அத்தியாவசியமானது. ஸோ அந்த தாய்ப்பாலுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய உலக சுகாதார நிறுவனம் இந்த தாய்ப்பால் வாரத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தாய்ப்பால் வாரத்தை வந்து நாம போற்றுவோம், தாய்மார்களை வணங்குவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிக அளவில் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.